திரு சீமான் அவர்கள் வந்து கேதம் விசாரிக்க போகல, முதலமைச்சர் அவரை தான் பார்க்க போனாரு, இதை ஒரு பயன்படுத்திக்கிட்டாரு அப்படின்னா வந்து மூக்காமுத்து அவர்களின் மனைவி கிட்ட தானே போய் பேசி இருந்திருக்கணும் அப்படின்னு
சொன்னேன்னா அதை உறுதிப்படுத்துவதற்கான காரணம் அடுத்த ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது, அதை நான் சொல்கிறேன். உங்களுக்கு நினைவு இருக்கும், நடிகர் விஜயலட்சுமி அவர்கள் கொடுத்த அந்த புகாரில் சீமானை என்ன பாடுபடுத்தினார்கள் தமிழக காவல்துறை என்பதை நாம் பார்த்தோம். நாமே நமது நிகழ்ச்சியில் ஏன் அவர் கூட்டத்தில் இருக்கார், வீட்டுக்கு போய் நோட்டீஸை கதவுல ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன என்பதெல்லாம் நான் பேசுகிறோம். அன்றைக்கி எப்படி அரசு தீவிரமாக இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். ஸ்டாலினோட பிறந்த நாள் அன்று அனைத்து கட்சி பாராட்டு விழா ஸ்டாலினுக்காக நடந்து கொண்டிருந்த அந்த சமயத்தில் விரும்பாக்கம் காவல் நிலையத்தில் 9 மணிக்கு சீமானை விசாரித்தார்கள். அப்போ தமிழக அரசு எவ்வளவு தீவிரமாக இருந்தது இந்த வழக்கின் மேலே, இல்லையா? அதைத்தான் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியாக ஒரு ஆர்வத்தை காட்டுறீங்கன்ட்டு நாம் விமர்சனம் செய்தோம், இல்லையா? நேற்றைக்கு முன்தினம் போய் மூக்கமுத்து செத்ததுக்கு பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் விசாரித்தார், கரெக்டாக? இந்த விருகம்பாக்கத்தில் அந்த நடைபெற்று கொண்டிருந்த அந்த வழக்குக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். வேகமாக விசாரிச்சுட்டு இருந்தாங்க. உச்சநீதிமன்றம் தடையில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சமரசமாக போக முடியுமா என்று பாருங்கள், out of court settlement முடியுமான்னு பாருங்கன்னு சொல்லிட்டு ஸ்டே என்று கொடுத்திருந்தார்கள் அல்லவா?
out of court.
நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு என்ன சொல்லியிருக்க வேண்டும்
தமிழக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்றதுக்கு முன்னாடி அவங்க மேல புகார் கொடுத்தாங்க இல்லையா, அந்த நடிகை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க அவுட் ஆஃப் கோர்ட்டு செட்டில்மெண்ட்டுக்கு தயாரா இல்லைன்னு ஒரு பதிலை சொல்லியிருக்காங்க சார்.
சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கணும்
புகார் கொடுத்தவங்க அதுக்கு தயாரா இல்லை அப்படின்ற அடிப்படையில இதை வந்து நம்ம கோர்ட்லயே நடத்துவோம்.
சொல்லுமா? அரசு வழக்கறிஞர் கோர்ட்டுக்கே போல. நீதிபதிகள் நாகரத்னா மற்றும் விஸ்வநாதன் அமர்வு முன்னிலையில் நேற்று இந்த வழக்கு விசாரணைக்கு வருகிறது. விசாரணைக்கு வரும்போது தமிழக அரசின் சார்பில் வழக்கறிஞர் ஆஜராகவே இல்லை. ஏன் ஆஜராகல?
உடல்நிலை ஏதாவது சரியில்லையாங்க சார்?
50 வழக்கறிஞர்கள் 50 பேருக்கும் உடல்நிலை சரியில்லை.
யார் வேணாலும் போய்க்கலாம்.
ஆமாம், தமிழ்நாடு அரசுக்குன்னு பேனல் ஆஃப் அட்வொகேட்ஸ் இருப்பாங்க, ஒரே ஒருத்தர் இருக்க மாட்டார். அங்கே இருக்குது 15 கோட்டை என்னமோ இருக்குது, 15 கோட்டுக்கு ஒரே ஒருத்தர் சுற்றிக்கிட்டே இருப்பாரா? அப்படி கிடையாது. ஸோ மூக்கமுத்து இறந்ததுக்கு மூக்கமுத்தோட தம்பிக்கிட்ட போய் ஏன் துக்கம் விசாரிச்சாங்கன்றதுக்கும் நேற்று அரசு வழக்கறிஞர் இந்த வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜராகாமலே போனதையும் சேர்த்து தான் பார்க்க வேண்டும். தனித்தனியாக பார்க்க முடியாது. தமிழக அரசு அன்று காட்டிய வேகம் அதீத வேகம் என்பதை தான் நம்ம கடுமையாக விமர்சனம். வீட்டில் போய் ஏன் ஒட்டுற, இருந்தாலும் கூட்டத்தில் இருக்கார், ஓடி போக போகிறதில்ல, சம்மனை கொடுத்தா வரப்போகிறாரு, இந்தாப்பா சம்மனை வச்சுக்கப்பான்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. நீ எதுக்கு ஒட்டின, அவனை எதுக்கு அரெஸ்ட் பண்ண? இதைத்தான் நம்ம அன்றைக்கி விமர்சனமாக சொன்னோம். அந்த வேகத்தை ஏன் நேற்று காட்டல? முந்தா நாள் போய் துக்கம் விசாரிச்சு. நீங்கள் சொன்னீங்கல்ல, இதெல்லாம் பின்னாடி ரகசியமாகவே பேசிக்கலாமே, எதுக்கு நேராக போய் காட்டணுமான்ட்டு. ரகசியமாக பேசுனது உண்மைன்றதை எப்படி சிஎம்க்கு சொல்கிறது? சிஎம் சொல்லுவார் பார்வைக்கு, அப்போ இவ்வளோ திமிரா என்னை பற்றி எங்கள் அப்பாவுக்கு பேனை செலவைக்கிறேன்னா உடைப்பேன்றான், வர சொல்லு, நான் தானே உனக்கு உதவி பண்ணுறேன், நேராவா.
நீ கொள்கை குன்றா இருந்தால் போகக்கூடாது. போயிட்ட என்ன அண்ணன் செத்துட்டாராமே, ஐயோ போன வாரம் கூட 100 மீட்டர்ஸ் ரன்னிங் ரேஸ் ஓடினாராமே, அதுக்குள்ளே செத்துட்டாரு என்னன்ட்டு போய் விசாரிக்கிறீங்க.
இப்போ இவங்க புகார் அளிக்கும் போதே சார், நான் வந்து திமுகக்கு ஆதரவு கொடுப்பேன் அப்படின்றத பேசியிருந்தார். ஓகேவா? இவங்களுக்குள்ள நடக்கிற அரசியல் போட்டிகள் நம்மளுக்கு தெரியும். திமுகக்கு ஆதரவும் தானே சில பேர் வந்து சீமானை மிக கடுமையா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அது முதல்வர் அவர்களுக்கும் நெகட்டிவா மாறதானே சார் வாய்ப்பு இருக்கு.
இப்படி கிடையாதுங்க. இன்னும் என்னை நல்லா திட்டி ஏடிஎம்கேக்கு போகிற ஓட்டில் கொஞ்சம் எடு. சீமான் என்ற ஒரு கட்சி இல்லை என்றால் திமுக வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல், திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல் ஒரு இடத்தை நோக்கி போகுமா? விஜய் இல்லை, சீமான் இல்லை, என்னாகும்? மொத்தமாக போகுமா? இப்போ நீ கொஞ்சம் பிரிச்சுக்க, விஜய் கொஞ்சம் பிரிச்சுக்கிட்டான், நான் ஜெயிச்சுட்டு வந்துடுறேன். அதுக்கு என்ன பண்ணணும்? அண்ணனை நல்லா திட்டுறதுக்கு தானே அரசியல். இன்னும் நல்லா விமர்சனம் பண்ணணும், பக்குவமாக திட்டுவார் உண்மையில். பாருங்க, நீங்கள் பேனா சிலை உடப்பெல்லாம் பேச மாட்டார். வச்சுக்கோங்க, பேனா சிலைக்கு பக்கத்தில் போராட்டம்னா நடத்திக்கிறேன்ட்டு உருட்டுவார் பாருங்க. நீங்கள் ஒரு சாஃப்ட் ஒன்று எடுப்பார் பாருங்க.
நாம் தமிழர் ஆட்கள் வந்து ஓ சிங்கம் மாதிரி எங்க அண்ணன் போய் முதலமைச்சர் முன்னாடியே போய் உக்காந்தாரு பாருங்க, அதுக்கப்புறம் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னாடியே போய் உக்காந்து எங்க அண்ணன் வந்து மிமிக்ரி பண்றதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காருயா அப்படின்லாம் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்களே சார்.
அப்படிதான் சொல்லுவாங்க. அவர் கிட்டேயே போய் திராவிடத்தை ஒழிச்சேன் என்று நேரடியாக போய் திராவிடத்தை ஒழித்து விட்டு தான் மறுவேளை பார்ப்பேன் என்று முதல்வரிடம் சீமான் சொன்னார். முதல்வர் அப்படி ஒழித்து விடாதீர்கள், 26 தேர்தல் முடிந்த பிறகு திராவிடத்தை ஒழித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். இது எப்படின்னா, உதயநிதி பிரதமரை போய் பார்த்தப்போ நீட்டை ரத்து பண்ண முடியுமா முடியாதா என்று பிரதமரிடமே நேரடியாக கேட்டுவிட்டு வந்தார்னு திமுக உருட்டல, அதே உருட்டுதல் தான்.
அதான் சார் அண்ணன் வந்து சொன்னார், எல்லாரும் ஒன்றா நிற்போம், நாங்கள் கொஞ்சம் முன்னால் நிற்போம்டாரு. ஆனால் எதுக்கு நிற்பாருன்னு தெரியாமல் போச்சு.
எதுக்கு நிற்கிறான்னு தெரிஞ்சா? இப்போ தெரிஞ்சா அவ்வளோதான்.
அந்த அம்மா வந்து புகாரை வாபஸ் வாங்கிட்டு போகும்போதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா சார், சீமானை இங்கே யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அது அவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு, அதை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளட்டும். அரசு அன்னைக்கு இதை பயன்படுத்தி சீமானுக்கு தொல்லை கொடுக்க வேண்டும் என்று நினைத்ததா இல்லையா? அன்னி வீட்டில் தனியாக இருக்கும்போது எதுக்கு போலீஸ் அனுப்பிச்சு நீ? அந்த வேகத்தை நேற்று ஏன் காட்டல கோர்ட்டில்? அவ்வளோதான். டைம்ஸ் ஆஃப் இந்தியா எடிட்டர் திரு அருண்ராம் அவர்கள் எழுதியிருக்கிறாரு. கடந்த வாரம் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதியிருந்தது, அதாவது இறுதி நேரத்தில் தாவேக்கவோடு பழனிசாமி செல்வாரா அப்படின்னு சொல்லிட்டு திரு அருண்ராம் அவர்கள் எழுதியிருந்தார். அது முழுக்க முழுக்க தவறு. அதிமுக பாஜக கூட்டணி தான் இறுதியாக இருக்கும் என்று நான் பேசியிருந்தேன். நான் தவெக வந்து இந்த கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை, இறுதி நேரத்தில் இந்த கூட்டணி மாறாது, இது ஒரு ஃபைனல் அலையன்ஸ் என்று நான் சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் Arun Ram Edappadi's evolution and Stalin's game plan அப்படின்னு போட்டிருக்காரு. அதில் அதோட தொடக்கமே எப்படி இருக்குன்னா, எடப்பாடியோட வளர்ச்சி எப்படி இருக்கிறது என்பதை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நாங்கள் வைத்த தலைப்புகளே இதற்கு உதாரணம். பழனிசாமி முதல் முறையாக முதலமைச்சர் ஆன போது இந்த செய்தித்தாள் பழனிசாமியை விபத்தில் முதல்வரானவர் என்று, ஆக்சிடென்டல் சீஃப் மினிஸ்டர் என்று நாங்கள் தலைப்பு வைத்திருந்தோம்.
ஒரு வருடத்தை முடித்த போது அவர் சமாளித்து விட்டார். சர்வைவர் என்று நாங்கள் தலைப்பு வைத்திருந்தோம். அந்த அவருடைய ஆட்சி முடியும் தருவாயில் ஒரு வலிமையான தலைவர் என்ற முறையில் ஸ்ட்ராங் மேன் என்று நாங்கள் தலைப்பு வைத்திருந்தோம். இதுவே பழனிசாமியோட வளர்ச்சியை நமக்கு உணர்த்துகிறது. ஸோ 24ல் பிஜேபி இல்லாமல் தனியாக நின்றதாகட்டும், அதற்கு பிறகு கட்சியை நடத்துவதாகட்டும், தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தில், முதல் கட்ட பிரச்சாரத்தில் ஸ்டாலினோட உரைகளுக்கு, விமர்சனங்களுக்கு தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருவதாக இருக்கட்டும், எடப்பாடி ஒரு தன்னிச்சையாக தான் ஒரு தலைவர் என்பதை நிறுவிவிட்டார். எடப்பாடியோட வளர்ச்சி வந்து வெளிப்படையாக தெரிகிறது அப்படின்ட்டு அருண்ராம் எழுதியிருக்காரு. கூடுதலாக இவங்க ரெண்டு பேரும் வந்து உனக்கு நான் தான் எதிரின்றதை திமுக அதிமுக ரெண்டு பேரும் நிறுவிட்டாங்க. விஜய் நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்றத விஜய் இனி நிறுவ வேண்டிய கட்டாயத்தில் விஜய் தள்ளப்பட்டிருக்கிறார். இது வரைக்கும் விஜய் நடத்தினது ரெண்டு நிகழ்ச்சி, ஒன்று பரந்தூர், ஒன்று இந்த கஸ்டோடியல் டெத்துக்காக நடத்தின நிகழ்ச்சி. இதை தாண்டி விஜயோட அரசியல் செயல்பாடுகள் பெரிதாக இல்லை. விஜய் தான் தன்னை நிரூபித்துக் கொள்ள வேண்டிய நெருக்கடியில் இருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏடிஎம்கே டிஎம்கே தான் சண்டைன்றதை எடப்பாடியோட இந்த முதல்கட்ட பிரச்சாரம் நிரூபித்து விட்டது அப்படின்ட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எழுதியிருக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸு ஃபேராக சொல்கிறேன், it is impressive அப்படின்ட்டு தான் நான் பார்க்குறேன். க்ரௌடு நீங்களே சொன்னது போல் க்ரௌடு இது பார்க்குறதுக்கு இது இவங்கெல்லாம் சேர்த்த கூட்டம்னு சொன்னாலும் கட்சிக்காரன் நம்பி வரணும். எல்லா மாவட்டத்திலும் நீங்கள் காசு கொடுத்து கூட்டு வர முடியாது, அதை புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு மாவட்டத்துக்கு பொறுப்பாளர்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு 200 ரூபா கொடுத்து நீங்கள் இதை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா ஒரு 20 லட்சம் 25 லட்சம் செலவாகும்னு வச்சுக்கோங்க. 25 லட்சத்தை நீங்கள் இப்போவே செலவு பண்ணிட்டீங்கன்னா எலெக்ஷனுக்கு எப்படி செலவு பண்ணுவீங்க? ஸோ இது வந்து காசு கொடுத்து கூட்டிகிட்டு வர்றதுன்றதை தாண்டி ஆர்கனைஸ் பண்ணுற ஸ்கில்லை தான் நீங்கள் இதில் காட்டணும். இதுக்கெல்லாம் பெரிய அளவில் காசு கொடுக்க முடியாது, ஆட்களை திரட்ட வேண்டும். இப்போ நீ ஒரு பகுதி செயலாளர்னா நீ ஒரு 20 பேரை கூப்பிட்டு வரணும். 20 பேரில் கூடுதலாக இருக்கும். வட்ட செயலாளர்னா அவருக்குன்னு ஒரு நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க, அவங்க கூட்டிகிட்டு வரணும். இதை செய்ய முடியுதில்லை. தொண்டை எந்திரிச்சு வர்றான்ல, இன்றைக்கி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வர்றாரு, நம்ம போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்கல்ல, அந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியதில் திரு பழனிசாமி வெற்றி பெற்று விட்டார். அதாவது ஒரு தொய்வில் இருந்த கட்சி உற்சாகமாக எழத் தொடங்கிவிட்டது. இதுதான் கேம்பெயினோட ஃபஸ்ட்டு இண்டிகேஷன். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, கிரவுண்டை ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அதுக்கப்புறம் கூட்டணிக்கிட்டே அமைஞ்சிச்சுன்னா முடிஞ்சிடும். அடுத்தடுத்து அதிமுக என்ன திட்டங்களை வைத்திருக்கிறது என்பதையும் நான் சொல்லிவிடுகிறேன். இந்த பிரச்சார பயணம் இருக்கிறது அல்லவா, இது ஒன்றும் நவம்பர் முதல் வாரம் அல்லது இரண்டாவது வாரத்தில் இந்த பிரச்சார சுற்றுப்பயணம் நிறைவடைகிறது. இறுதியாக சென்னையில் வந்து இது முடிவடைகிறது. டிசம்பர் மாதம் முதல் மார்ச் மாதம் வரை 5 மண்டல மாநாடுகளை நடத்துவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திட்டமிட்டிருக்கிறது. கோவை, மதுரை, திருச்சி, சென்னை, விழுப்புரம் ஒன்று இருக்கும் என்று நினைக்கிறேன். 5 மண்டல மாநாடுகளை நடத்த பிரம்மாண்டமான பேரணி அல்லது மண்டல மாநாடுகள் நடைபெற இருக்கிறது. அப்போ கூட்டணிலாம் அதற்குள் அமைந்துவிடும் என்று இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அதை இதைவிட பிரம்மாண்டமாக, அதாவது இந்த ஆக்டிவிட்டியில் தொய்வே இருக்கக்கூடாது. ஒரு சென்னை வரைக்கும் நவம்பர் வரைக்கும் ஒரு கண்டினியூஸாக இந்த பிரச்சாரம், அது முடிஞ்ச உடனே கொஞ்ச நாள் கேப்பு, அதுக்கப்புறம் இந்த மண்டல மாநாடுகள், அதில் கூட்டணி கட்சி தலைவர்களை எல்லாம் மேடையேற்றி ஃபுல் ஃப்ளெட்ஜ் பிரச்சாரமாக அது இருக்கும். ஸோ களத்தில் இறங்கி தீவிரமாக இவர்கள் வேலை செய்ய தொடங்கிவிட்டார்கள்.